ரொமான்ஸ்லாம் பண்றேன்.
ரொமான்ஸ் இல்ல சார், எல்லாத்துக்குமே ரொமான்ஸ் தான் சார் பண்றீங்க.
தம்பி
ஏன்
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், மண்ணள்ளி போட்டுறாங்க. ஆரம்பத்துல எனக்கு யாரும் சான்ஸ் கொடுக்கலப்பா. என்னை பார்த்தா ஏதோ தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. இப்பதான் ஸ்லோவா டேரக்டர் ஓப்பன் ஆகுறாங்க. நானும் பண்ணிருக்கேன்ப்பா.
எப்பவுமே படத்துல வந்து சிங்கிள்ஸ் போடுவாங்க. சிங்கிள் போட்டா அது வேற கேரக்டர். இப்ப டபுள்ஸ் சிங்கிள் போட்டு இன்ட்டு போட்டிருக்கீங்க, டபுள்ஸ் ஏன் மெயின்?
ஆமா, எங்க எங்க
ரெண்டு விஜய் ஆண்டனிங்க படத்துல.
உங்களுக்கு வேற மாதிரி யோசிக்க தெரியும். டபுள்ஸுக்கு காரணம் வந்து இன்னைக்கு வழக்கமா சிங்கிள் சாங் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க ஒரு நாளைக்கு. இந்த படத்துல ரெண்டு சாங் ரிலீஸ் பண்றோம் நாங்க. டபுள்ஸும் போட்டா நீங்க நல்ல விதமா புரிஞ்சு புரிஞ்சு சொல்லணும். நாங்க நீங்க உங்களுக்கு எப்படி தோணுது டபுள்ஸ் பார்க்கும்போது? ஆக்சுவலி இல்ல, மைக் கொடுங்க தம்பி, மைக் கொடுங்க தம்பா, மைக் கொடுங்க. டபுள்ஸ் பார்த்தா போட்டா அவங்களுக்கு எப்படி தோணுது?
பெண்கள் கதாநாயகன் சரிங்களா, அதனால கேட்டேன்.
ஓ, நீங்க டபுள் ஃபீலிங் சப்ஜெக்டான்னு கேக்குறீங்களா?
ஹீரோ டபுள் ஹீரோன்னு கேட்டேன்.
இல்ல இல்ல, அப்படி இல்லப்பா, நான் நான் தப்பா நினைச்சிட்டேன், சாரி. நீங்க இப்படிதான் கேட்டீங்கல்ல? சரி, ஓகே ஓகே. நான் என்ன என் மைண்ட்ல வந்து எனக்கு என்னென்னமோ தோணுச்சு, சாரிப்பா. நான் தான் தெரிஞ்சுன்னு போல்றீங்களா? Thank you.
Sir Vijayantony sir, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம் தேங்க்யூப்பா, thank you thank you.
இருபத்தஞ்சாவது இது Sakthi Thirumagan வச்சீங்க.
ஆ
ஆனா பராசக்தி டைட்டில் இன்னும் அதோட சூப்பரா இருந்தது.
ம் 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 ம்
அதுவும் அரசியல் தான், அதுவும் கலைஞர் தொடங்கினது தான். இப்போ உங்க பேர்லயே அரசியல் இறங்கியிருக்காரு விஜய்.
யாரு? ஆ ஓகே. ஆ
சோ சக்தி திருமகன் விஜய் தொடங்குற மாதிரி அந்த அரசியல் வருமா?
நீங்க தெளிவாக கேளுங்க, ஃப்ரண்ட்ல வாங்க. இல்லை, எனக்கு புரியல. நீங்க என்ன பெருமையா கேட்டா எனக்கு புரியல.
விஜய் அவர்கள் இதே மாதிரியான அரசியல் தான் தொடங்கியிருக்காரு.
ஆமா,
சோ நீங்க வர பாணியில் தான் விஜயும் மேடைக்கு வராரு.
நான் பாணியா? நான் எப்படி போறேன் தம்பி?
ஆமா, ஒயிட் ஷர்ட் போட்டுதான் அதே மாடல்ல தான் இருக்கீங்க.
ஒரு கருப்புப்பா.
சோ உங்க உங்களை உங்களை ஆளாக்க முதல் தொடங்கின எஸ்ஏசி தான்.
ம்
சோ அவருக்கு இந்த அரசியல் அதே மாதிரியான கதைகளா இருக்குமா?
ஆமா ஆமா தம்பி, எனக்கு என்ன புரியல,
இல்ல அரசியல்
தப்பா வச்சுக்காதீங்க. நான் நேருமே பேசுவேன், ஓகேவா? ஆனா நீங்க புரிய மாதிரி மட்டும் கேளுங்க போதும்.
இல்ல விஜய் அரசியல் மாதிரி இருக்குமா வருங்காலத்தில்? இந்த படத்துல இருக்க விஜய் அரசியல்
இது வந்து இந்த அரசியல் பண்ணிப்பா. நான் புரோக்கர் ஆக்சுவலா. இந்த படத்துல புரோக்கரா வேலை செய்யறேன். நான் புரோக்கர் தானே? நான் ஒரு புரோக்கர் ஆக்சுவலா.
அதையும் சொல்லிட்டாரு. எப்ப செருப்பு போடுவீங்க?
நல்லா இருக்குப்பா, சூப்பரா இருக்கு. நீங்க கழட்டி பாருங்க, வேற லெவல்ல வருவீங்க நீங்க. சூப்பரா இருக்கு.
ரெடி ஆகிடுதுல வாழ்த்து பிறந்தநாள் வாழ்த்துங்க sir.
Thank you, okay, thank you sir.
Sir உங்க
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
உட்காரணுமா?
உட்கார உட்காருங்க சார், கேமரா இருக்கட்டும்
சரி, yes sir, thank you sir, thank you so much.
Sir. உங்க இங்க இங்க உட்காருங்க.
எங்க எங்க சார் எங்க யாரு? Yes sir, yes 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 yes.
ச- ஏன்னா அருண் பிரபு சார் வந்து அருவியிலேயே பயங்கரமா ப்ரூவ் பண்ணிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
நீங்களும் இப்ப தனங்கன்னு சொல்றப்ப கூட உங்க பேனர்ல பண்ணா அந்த படம் வெற்றி பெறதுக்கான வேலைகள்லாம் பயங்கரமா இருக்கும், அதை வெற்றி பெறவும் வச்சிருவீங்கன்னு சொன்னாரு.
ம் ம் ம்
சக்தி திருமகன் வெற்றி திருமகன் ஆகிறதுக்கு என்னென்ன ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணிருக்கீங்க?
இல்லை சார், என்னோட இது வந்து எந்த படமுமே சார், முழு முதல் காரணம் கடைசி காரணம் எல்லாமே டேரக்டர் மட்டும்தான் சார். நான் முன்னாடி நிறைய மேடையில் சொன்ன மாதிரி நான் சரியான டேரக்டரை சூஸ் பண்ணிட்டேன். அவருக்கு அந்த சொன்ன கதையை நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணேன். மற்றும் அவருக்கு என்னென்ன ஷூட்டிங் தேவையோ அதுக்கெல்லாம் நான் கொடுத்தேனே தவிர இந்த படம் வந்து ஹிட் ஆகிறதுக்கு முழு வேலையும் அவர் பார்த்துட்டாரு சார். அதுக்கு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் அந்த கதையை எழுதிருக்கிறாரு. அருமையா அவரும் ஷெல்லியும் சேர்ந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காருன்றதுனால எல்லாமே அவர் பண்ணிட்டாரு சார். கதையை சொல்லும் போதே வந்து நான் படம் பார்த்துட்டேன், இப்போ படமும் பார்த்துட்டேன் அப்படின்றதுனால எல்லாத்தையும் அவர் பண்ணி முடிச்சிட்டாரு. பார்த்து எல்லாருமே பிடிச்சி வாங்கிட்டு போறாங்க சார் படத்தை. அதான் Yes, thank you thank you.
Vijayantony sir பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அது யூனிவர்சலா அரசியல் எப்படி இருக்கும், நீங்க பார்க்காத பார்வையில இப்ப முதல்வர் நீங்க ஒரு அரசியல் பார்த்திருப்பீங்க, கூடிய பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி அரசியல் இல்லாம நீங்க இது வரைக்கும் பார்க்காத ஒரு டைமென்ஷன்ல ஒரு கேமரா வச்சிருக்கிறாரு. ஸோ வித்தியாசமா இருக்கும் சார், ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்
சார்
அது நல்லா இருக்கு சார். நம்ம நீட்டா பேசிட்டு இருக்கோம்ல, நீங்க ஜாலியா கேட்கறீங்க, நான் ஜாலியா பதில் சொல்றேன்றதுனால நம்மளாம் பாதுகாப்பா இருக்கிறோம். ஆக்சுவலா இந்த மூமெண்ட்ல அங்கங்க பிரச்சனைகள் வரதானே செய்யும். நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருக்கும், நம்மளால ஏன் கேட்க முடியாது. சம்டைம்ஸ் வந்து இஷ்யூஸ் இருக்க தான் செய்யும். அது ஒவ்வொரு டைமும் ஒவ்வொருத்தரும் அட்ரஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. எதிர்கட்சி அட்ரஸ் பண்ணுவாங்க, ஆளுங்கட்சி அட்ரஸ் பண்ணுவாங்கன்ற மாதிரி அரசியல் நாட்டு நடத்துறது வந்து ஒரு டாஸ்கான விஷயம் தான். அது அந்த டைம்ல ஒழுங்காக தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
Vijayantony sir, happy birthday sir.
ம் thank you sir, thank you thank you sir,
இருபத்தஞ்சு படம் இருக்கு, அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
thank you sir.
மியூசிக்கா சார் இப்போ கொஞ்சம் ஜென்சி கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரீச் ஆகுது சாங்ஸ் எல்லாம். ஸோ பெரிய லெவலில் மியூசிக்கை பசங்க ரொம்ப கொண்டாடுறாங்க.
சரி,
உங்களோட மியூசிக் இப்போ ரீசெண்டாக கூட மதகஜ ராஜா படம் அவ்வளோ பெரிய break பண்ணுச்சு.
thank you thank you sir.
So திருப்பி மியூசிக்ல ஃபோக்கஸ் இருக்குமா?
பண்ணேன் பண்ணேன் சார்.
படம் அடுத்து கமிட்.
நான் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சதுலேருந்து சார் கொஞ்சம் எடிட்டிங்ல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நடுவில் நான். அதனால மியூசிக்ல கொஞ்சம், ஏன்னா ஒரு சப்போஸ் நான் நீங்கள் ப்ரொடியூசர்னு வச்சுப்போமே, நீங்கள் ஒரு ஹீரோ கம் ப்ரொடியூசர், எனக்கு நீங்கள் காசு தெரியும்னா உங்களுக்கு அந்த ஜஸ்டிஃபிகேஷன் நான் கொடுக்கணும். அப்போ ஷூட்டிங்ல இருக்கேன் அங்கே இருக்கேன்னு சரியா உங்களை நான் நடத்தாம போயிடக்கூடாதுன்றதுனால அந்த வேலையை சின்சியராக செய்ய முடியாதுன்னு நினச்சிட்டு நான் அந்த கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டேன். இப்போ என்னோட படங்கள் ஃபுல்லாக தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் ஜான்ல இருந்து சக்தி திருமகன் படம் முடிச்சதுலேருந்து அதர் கம்பெனிஸ், அதர் ஹீரோஸோட படம், அதர் ப்ரொடக்ஷனுக்கும் கண்டிப்பாக நான் வேலை செஞ்சு கொடுக்கலாம் பிளான் பண்ணுறேன் சார்.
சரி சார்.
அருண் சார், அருண் சார், உங்களுடைய முந்தைய ரெண்டு படங்கள்லயே அரசியல் இருந்துச்சு. அது வந்து சமூக அரசியல். நீங்க வெளிப்படையா அது அரசியல் படம்னு அறிவிக்கல. ஆனா அதுக்குள்ள ஒரு சமூக அரசியல் இருந்துச்சு. இந்த படத்தை அரசியல் படம்னு அறிவிச்சிருக்கீங்க. எந்த மாதிரி அரசியல்? ஓட்டு அரசியலா, ஆயுத அரசியலா, அல்லது ஜாதி அரசியல்? எந்த மாதிரி அரசியலா இந்த படத்தை பேசுறீங்க?
இது வந்து மக்களுக்கான அரசியல் பேசுகிற படமாக இருக்கும் சார். இது இந்த தேர்தல் அரசியலோ இல்லைன்னா இந்த பொலிட்டிஷியன்ஸ் பற்றின படமோ அந்த மாதிரி இருக்காது சார். இது ஸ்ட்ரெயிட்டாக பீப்புளுக்கான படமாக இருக்கும். எல்லாருமே ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ரெலவெண்ட்டான மேட்டராக இருக்கும் சார்.
Doctor sir,
ஒரே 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 ஒரு கேள்வி. இப்போ நீங்க உங்களுடைய படங்கள் எல்லாமே நெகட்டிவ் டைட்டில் தான் அதிகமா வைப்பீங்க, ஆனா அது சக்சஸ் ஆகும்.
எனக்கு எனக்கு சார் கேள்வி.
ஃபார்முலா டைட்டில் வைப்பீங்க, அது சக்சஸ் ஆகும்.
ஆ ஓகே சார். ஆ ம் ம் ம்
நெகட்டிவ் தமிழரசுன்னு ஒரு படம் பாசிட்டிவான டைட்டில், ஆனா அது ஒரு நேம்.
ம் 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 ம்
ஆனா இதே சக்தி திருமகன் எனக்கு தெரிஞ்சு உங்க படங்கள் இதுதான் ரொம்ப பாசிட்டிவான டைட்டில்.
ரொம்ப ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் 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 சார்.
அதோட அல்லாம இத்து எழுத்து இத்து எழுத்து குத்தெழுத்து சொல்லுவாங்க, அது முதல் முதல்ல ரொம்ப ரேரா தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம் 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 சரிங்க சார்.
பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா சினிமா அந்த குத்தெழுத்து வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, அது ராசி இல்லைன்றாங்க.
ம் ம் சரிங்க சார், சரிங்க சார்.
நீங்க சக்தி இத்தும் போட்டு வச்சிருக்கீங்க, அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் காரணம் இருக்கா, இல்ல நீங்க எதேச்சா நீங்களா போட்டு
ஆமாம் சார்.
எனக்கு ஜென்ரலா இந்த ராசி நம்ம மனசு எப்படி இருக்கோ அப்படிதான் சார் வாழ்க்கை அமையும்னு நம்பிக்கை. அந்த ராசியில் நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு கூட மார்கழி இருபத்தஞ்சாம் நாள் முன்னிட்டு அந்த ஆமைக்கு மாலை போடலாம்னு மாலைலாம் கொண்டு வந்திருக்கோம். தம்பி ஆமைக்கு மாலை வச்சிருக்கீங்களா? ஆமை வந்துருச்சா? ஆமை வரலையா? இம்தியாஸ் எங்க? இம்தியாஸ் கேளுங்க. ஆமா என்ன வச்சிருந்தாங்க சார்? அந்த இந்த நான் லாஸ்ட் டைம் சொன்னீங்க இல்லையா, ஆமா போனது வந்து அம்மா போ போன வீடு ஒருத்தர் மாதிரி ஆமை மேல பெரிய கலங்கத்தை வச்சிருந்தாங்க சொசைட்டி. அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னோட எல்லா ப்ரொமோஷனுக்குமே ஆமையை ஃப்ரண்ட்ல வச்சுதான் பண்ணேன். மார்கழி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓடி இருக்கு. ஸோ அந்த ஆமைக்கு thanks. ஆமா வச்சப்போ கொண்டு வரப்போ சார் கேட்டதை விட்டு இப்படி மாலை போட்டுடலாம். ஸோ அப்படிதான் சார் என்னோட எண்ணங்கள்ல வந்து வித்து இந்த ஆமை இதெல்லாம் பூனைலாம் பெரிய மேட்டரே கிடையாது சார். நம்ம மனசு எப்படின்றது அப்படின்றதுனால இந்த சக்தி திருமணம் அது ஆக்சுவலாக இந்த வித்து போட்டு தான் இது டேரக்டர் தான். ஏன் வித்து போட்டீங்க?
இலக்கணப்படி இத்து வரணும்.
இது வழக்கம் சினிமா போட மாட்டாங்களே, நீங்க ஏன் போடுறீங்க?
அதான் சார் எனக்கு வந்து நீங்களா இருக்கீங்க சார், எனக்கு என்ன ஆகும் சொல்லுங்க.
சார் டேரக்டர் அருண் பிரபு வந்து இல்ல சார்,
எஸ் எஸ் சார். அதுல
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க. எப்பவுமே வந்து கதாநாயகனுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து படம் படம் பண்ணுவாரு.
ம்
சோ இதுல வந்து உங்களுக்கு கதாநாயகிக்கு முக்கியத்துவம் இருக்கா? ஏன்னா ஹீரோ ஹீரோ வந்து பெரிய ஹீரோ.
ம்
சோ அதுல வந்து டைரக்டர் வந்து உங்ககிட்ட சொல்லும் போது கதாநாயகிக்கு முக்கியத்துவம் இருக்குன்னு சொன்னாரா, இல்ல உங்களுக்கு தான் சார் மெயினானு கேட்க சொன்னாங்களா?
ம் இருக்கு ரொமான்ஸ்லாம் பண்றேன்
ரொமான்ஸ் சார், எல்லா படமும் ரொமான்ஸ் தான் சார் பண்றீங்க.
தம்பி.
ஏன்
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், மண்ணள்ளி போட்டுறாங்க. ஆரம்பத்துல எனக்கு யாரும் சான்ஸ் கொடுக்கலப்பா. என்னை பார்த்தா ஏதோ தெரிஞ்சிருக்காங்க எனக்கு. இப்பதான் ஸ்லோவா டேரக்டர் ஓப்பன் ஆகுறாங்க. நானும் பண்ணிருக்கேன்ப்பா.
எப்பவுமே படத்துல வந்து சிங்கிள்ஸ் போடுவாங்க. சிங்கிள் போட்டா அது வேற கேரக்டர். இப்ப டபுள்ஸ் சிங்கிள் போட்டு இன்ட்டு போட்டிருக்கீங்க, டபுள்ஸ் ஏன் மெயின்?
ஆமா ரெண்டு ரெண்டு
ரெண்டு விஜய் ஆண்டனிங்க படத்துல.
உங்களுக்கு வேற மாதிரி யோசிக்க டபுள்ஸுக்கு காரணம் வந்து இன்னைக்கு வழக்கமா சிங்கிள் சாங் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க ஒரு நாளைக்கு.
ஆமா,
இந்த படத்துல ரெண்டு சாங் ரிலீஸ் பண்றோம் நாங்க. டபுள்ஸும் போட்டா நீங்க நல்ல விதமா புரிஞ்சு புரிஞ்சு சொல்றோம் நாங்க. நீங்க எனக்கு எப்படி தோணுது டபுள்ஸ் பார்க்கும்போது? ஆக்சுவலி இல்ல மைக் கொடுங்க தம்பி, மைக் கொடுங்க தப்பா, மைக் கொடுங்க. டபுள்ஸ் போட்டா போட்டா அவங்களுக்கு எப்படி தோணும்?
எப்பவுமே பெண்கள் கதாநாயகன் சரிங்களா, அதனால கேட்டேன்.
ஓ நீங்க டபுள் ஃபீலிங் சப்ஜெக்டான்னு கேக்குறீங்களா?
ஹீரோ டபுள் ஹீரோன்னு கேட்டேன்.
இல்ல இல்ல அப்படி இல்லப்பா, நான் நான் தப்பா நினைச்சிட்டேன் உங்களை, சாரி. நீங்க இப்படிதான் கேட்டீங்களா? சரி ஓகே ஓகே. நான் என்ன என் மைண்ட்ல வந்து எனக்கு என்னென்னமோ தோணுச்சு, சாரிப்பா. நான் தான் தெரிஞ்சுன்னு போல்றீங்களா? டபுள்
Sir sir Vijayanthan sir sir Vijayanthan sir
sir mic கொடுங்க. ஆ பிச்சைக்காரன் த்ரீ நான் டைரக்ட் பண்றேன் சார். ஆக்சுவலா அதுக்கான கதை ஒர்க் போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இயர் டைரக்ட் பண்றேன். Thank you.
sir Vijayanthan sir, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம் தேங்க்யூப்பா, thank you thank you.
இருபத்தஞ்சாவது இது Sakthi Thirumagan வச்சீங்க. ஆனா பராசக்தி டைட்டில் இன்னும் அதோட சூப்பரா இருந்தது.
ஆ ம் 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 ம்
அதுவும் அரசியல் தான், அதுவும் கலைஞர் தொடங்கினது. இப்போ உங்க பேர்லயே அரசியல் இறங்கியிருக்காரு விஜய்.
யாரு? ஆ ஓகே.
சோ சக்தி திருமகன் விஜய் தொடங்குற மாதிரி அந்த அரசியல் வருமா?
நீங்க தெளிவாக கேளுங்க, மைக்கில் வாங்க.
இது எனக்கு புரியல, நீங்க வந்து பெருமையா கேட்டா எனக்கு புரியல.
விஜய் அவர்கள் இதே மாதிரியான அரசியல் தான் தொடங்கியிருக்காரு.
ஆமா,
சோ நீங்க வர பாணியில் தான் விஜயும் மேடைக்கு வராரு.
நான் பண்ணியா நான்
ஆமா, ஒயிட் ஷர்ட் போட்டுதான் அதே மாடல்ல தான் இருக்கீங்க.
தம்பி ஒரு கருத்துப்பா.
சோ உங்க உங்களை உங்களை ஆளாக்க முதல் தொடங்கும் எஸ்ஏசி தான்.
ம்
சோ அவருக்கு இந்த அரசியல் அதே மாதிரியான கதைகளா இருக்குமா?
ஆமா ஆமா தம்பி, எனக்கு இன்னும் புரியல,
இல்ல, அரசியல்
தப்பா வச்சுக்காதீங்க. நான் நேர்மையா பேசிருக்கேன், ஓகேவா? ஆனா எனக்கு புரிய மாதிரி மட்டும் கேளுங்க போதும்.
இல்ல, விஜய் அரசியல் மாதிரி இருக்குமா வருங்காலத்தில் இந்த படத்துல இருக்க விஜய் அரசியல்?
இது வந்து இந்த அரசியல் பண்ணப்பா, நான் புரோக்கர் ஆக்சுவலா. இந்த படத்துல புரோக்கரா வேலை செய்யறேன். நான் புரோக்கர் தானே, நான் ஒரு புரோக்கர் ஆக்சுவலா.
கதையும் சொல்லிட்டாரு புரோக்கர்னு.
ஒரு அரசியல் புரோக்கர் சார். கரெக்டா சொல்லுங்க விஷயத்த உங்களுக்கு மட்டும் வச்சுக்கோங்க, வெளியே சொல்லுவாங்க.
சார், ரெண்டாவது
அரசியல் அரசியல் புரோக்கர்.
ஓகே, பிறந்த நாள் அன்னைக்கு சுட்டு வரவேற்கணும்னு ஏன் ஏன் ஆசைப்பட்டீங்க?
அன்பெல்லாம் சொல்லுங்க ஆசைப்பட்டேன். இல்ல, எல்லாம் டயர்டா வந்து உட்காந்துருப்பீங்க, பல பிரஸ் மீட் பார்த்துட்டீங்க இல்லையா? இன்னொரு பிரஸ் மீட் அப்படி ஆயிடக்கூடாது, உங்களுக்கு ஒரு சின்ன மகிழ்ச்சி தேவைப்படணும், ஃப்ரெண்ட்லியா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அதை பண்ணேன் ஆக்சுவலா. ப்ளஸ் இந்த மாதிரி சென்டிமெண்ட்லாம் இருக்கக்கூடாது ஃபியூச்சர்ல, இதனால அது ஆயிராது, நத்திங் is negative அப்படின்ற விஷயத்த நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக சிம்பாலிக்காக.
சரி, எப்ப செருப்பு போடுவீங்க?
நல்லா இருக்குப்பா, சூப்பரா இருக்கு. நீங்க கழட்டி பாருங்க, வேற லெவல்ல வருவீங்க. சூப்பரா இருக்கு.
விஜய் இருக்குதா வாழ்த்து, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் sir.
Thank you thank you thank you sir.
Sir, இப்போ சமீப காலமா படங்கள் வந்து அரசியல் படங்கள் வருது. அந்த அரசியல் படங்கள்ல பொதுவாக ஜாதி இல்லைன்னா மதத்தை பற்றி தான் நிறைய பேசுறாங்க.
ம்
இப்போ சமீபத்தில் வர படங்கள் அப்படிதான் வந்துட்டு இருக்கு, மதம் சார்ந்து தான் வந்துட்டு இருக்கு.
ம் ம் ம்
இந்த படத்துக்கும் சக்தி திருமகன் அப்படின்ற டைட்டில் தான் வச்சிருக்கீங்க.
ம் ம் ம்
இது பார்த்தா ஒரு ஆன்மீக டைட்டில் மாதிரி தெரியுது, அரசியல் படம்னு சொல்லி சொல்றாரு.
ம்
ஒரு எந்த அரசியல் வந்து பேசுறாங்க? சமூக அரசியல் பொதுவாக சொல்றாரு சார்.
ம் ம் ம்
அது முஸ்லீமுக்கு எதிராக இருக்குமா, இல்லை கிறிஸ்டினுக்கு எதிராக இருக்குமா, இல்ல யாருக்கு எதிரான ஒரு படமா இருக்குமா, எந்த மாதிரி அரசியல் பேச போறது?
இது யாருக்குமே மக்களோட அரசியல் பேசுறாங்க சார். ஆக்சுவலா நாட்டுல என்ன நடக்குது ஜென்ரலி அப்படின்ற மாதிரி மக்களோட அரசியல் பேசக்கூடிய கதை கதையா இருக்கும். நீங்க வந்து அருண் பிரபு கரெக்டா சொல்லுவார் இதுக்கு. சொல்லுங்க நீங்க சார். சார் அதாங்க
Sir Vijayantony sir, sir இப்ப வந்து செப்டம்பர் அஞ்சு வந்து படம் ஃபிஃப்த் ரிலீஸ் பண்றீங்க.
எப்படி இருக்கீங்க? ம்
அதே மாதிரிதான் வந்து பராசக்தி படமும் ஃபிஃப்த் ரிலீஸ் பண்றாங்க செப்டம்பர்.
ம்
ஏற்கனவே அந்த ஒரு டைட்டில் பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு.
ம் இது ஒன்றும் போதும், பஞ்சாயத்துல இல்லைப்பா, நாங்கள் ஹாப்பியா இருக்கோம்.
சரி, ஓகே, ஒண்ணு இல்ல, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்க சொல்றோம்.
நீங்க சோகமாக இருக்காதீங்க, நாங்கள் ஹாப்பியா இருக்கோம்.
ஓகே சார்,
உடம்பு திருப்தி பண்ணுறது நல்லா இருக்கும்.
சரிங்க சார். இப்ப என்னன்னா அந்த அவங்க பெரிய படம் வரும்போது நம்ம தேட்டர் கொஞ்சம் கம்மியா கிடைக்கும். சோ உங்களுக்கு என்ன உங்க பேண்டா உங்க பெரிய தேட்டருக்கு வந்து நீங்க எப்படி பாப்பீங்க? சோ எப்படி இதை வந்து சரி பண்ண போறீங்க?
இல்லை, ஒன்றும் சரி பண்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைப்பா. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஆயிரம் தேட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு ஒரு அறுநூறு தேட்டர், நமக்கு ஒரு நானூறு தேட்டர் கிடைக்கும். பெஸ்ட்டும் கிடைக்கும், நமக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ஒன்றா வந்தால் தானே உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? தனியாக ஒரு படம் வந்தா நீங்க எப்படி உங்க பசிக்கு வந்து ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு படம் படமும் வரும். ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி welcome பண்ணிட்டு தான் வரும். சரி, ஒரு ஒரே நாள்ல வந்து ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆகிறது வந்து சகஜம் தானே. I think Morgan release ஆகும்போது கூட வேற படம் ரிலீஸ் ஆச்சு, டிஎன்ஏ ரிலீஸ் ஆச்சு, குபேரா ரிலீஸ் ஆச்சுன்ற மாதிரி எல்லா படமும் வரணும், மக்கள் எல்லாம் பார்க்கணும், சந்தோஷமா இருக்கட்டும். எல்லா ப்ரொடியூசர்ஸும் நல்லா இருக்கணும், அவங்களும் காசு போட்டிருக்காங்க, அவங்க படமும் சரியான டேட் ரிலீஸ் பண்ண ஆசைப்படுவாங்க அப்படின்றத அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குன்றதுனால அவங்களையும் நான் வரவேற்கிறேன். நானும் ஒரு நாள் வந்துட்டு போயிடுறேன்.
ஸோ விஜய்,
தம்பி வருவாங்க, கூடிய கூடிய சீக்கிரம் கூப்பிட்டு வரேன். இல்லை இல்லை, கண்டிப்பா வருவாங்க. நெக்ஸ்ட் இயர் ட்ரை பண்ண கண்டிப்பா.
ஸோ விஜய், உங்களுக்கு கேள்வி. அஹ் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you thank you thank you thank
and ஜென்ரலா இந்த படத்துல பேச மாட்டீங்க.
you. Okay okay okay.
சரி, இந்த படத்துல நீங்க வந்து ப்ரொடியூசர் கம் ஹீரோ.
ம்
ஜென்ரலா எப்பவுமே சில ஹீரோக்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்போது பட்ஜெட்ல வந்து நீங்க சும்மா ஃப்ரீயா விட்டீங்க டேரக்டர் சொல்லிட்டு இருந்தீங்க.
ம் ம்
ஷூட்டிங் அப்ப எப்பயாவது அதையும் தாண்டி வந்து உங்களுக்கு ஏதாவது, ஏன்னா ஜென்ரலா வந்து ஒரு ப்ரொடியூசர் இருக்கும்போது டென்ஷன் ஜாஸ்தி, ஆஹா எக்ஸ்டெண்ட் ஆகுமோ கால் ஷீட்டை முடிக்கணும் அப்படின்ட்டு.
ம் ம்
என்னைக்காவது ஹீரோயின் தாண்டி நீங்க ஏதாவது டென்ஷன் ஒரு ஹீரோவா இருந்தாரு?
கம்ப்ளீட்டாக நம்ம கால் தான்.
உங்களோட தான்.
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக
அண்ட் விஜய், உங்களோட
படம் வரும்போது அந்த மாதிரிலாம் சாங்ஸ் கண்டிப்பாக வரும். Thank you
At last I got the mic. Many happy returns birthday by Vijay.
thank you sir, thank you thank you thank you
சக்தியின் வரலாறுல வெற்றியின் திருமணம் கண்டிப்பா வருவீங்க.
thank you thank you sir, thank you.
இந்த ரெண்டு சாங்ஸ்ல வந்து நிறைய political messages, hard hitting statements இருக்கிறது கண்டிப்பா தெரியுது.
சரிங்க சார், சரி.
சிம்பாலிக்கலி டீச்சர்ஸ் டே அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது.
ஆ சரிங்க சார்.
What can audience expect?
ஆக்சுவலாக நாங்கள் பிளான் பண்ணல சார், டீச்சர்ஸ் டே பண்ணுன்ற பிளான் பண்ணல. ஏன்னா என்னோட அடுத்த படமான லாயர் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறேன். ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகி கரெக்டாக ஒரு மூணு மாதம் கேப், நாலு மாதம் இருந்தால் தான் அடுத்த படம் ரிலீஸ் ஆகுன்றதுனால ஜென்ரலி முடிஞ்சிருச்சு. வேற படம் அருமையாக வந்துருச்சு. ஒரு மாச பிகினிங்ல செப்டம்பர் மாசம் வந்து நிறைய படம் நாங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்க்கும்பொழுது மக்கள் அதிகமாக திரைப்படம் பார்க்குற மாசமா வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்துச்சுன்றதுனால ஜென்ரிக்கா ஒரு டேட்டை சூஸ் பண்ணி தான் ரிலீஸ் பண்றோம். இதுக்கு பின்னாடி வேற எந்த காரணமும் இல்லை சார். அன்னைக்கே வந்து டீச்சர்ஸ் டே வர்றது சந்தோஷம் தான் இருக்கு. லீவ் விடுறாங்களா டீச்சர்ஸ் டேக்கு? லீவ் விடுறாங்களா சார் டீச்சர்ஸ் டேக்கு? இல்லையா? விட சொன்னாங்க சார். சரிங்க, ஸ்கூல்ல கொண்டாடணுமா? சரி, ஓகே. அதனால
அருண் சார், நீங்க சொல்றீங்க.
படம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் சார்.
அதே மாதிரி உங்களுடைய ஹீரோயின்ஸ் பாத்தீங்கன்னா பெக்குலியரா இருக்காங்க. நம்ம வந்து ஹீரோயின் வந்து பயங்கர மாதிரி எதிர்பார்ப்போம். இவங்க பாத்தீங்கன்னா நீங்க உங்க அறிவிலையும் சரி, வாயிலையும் சரி, இதுலையும் சரி, உங்க ஃபேஸ்ல அந்த ஆக்டிங்லேயே நம்மளை வசீகரப்படுத்திடுறாங்க. அது எவ்வளவு என்ன அஹ், ஒரு ஸ்கேல் வச்சு செலக்ட் பண்றீங்க?
பொதுவாக எழுதுனது இயல்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் சார். நம்ம ஆடிஷன் வச்சு நம்ம மீட் பண்ணி பார்க்கும்போதும் வந்து அதே இயல்பாக அழகாக இருக்காங்க அப்படின்னா அந்த அடிப்படையில் தான் சார். கேரக்டருக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரியான.
ஹீரோயின் மேடம், அதுக்கு ஒரு கொஸ்டின். மைக் தருங்க. அஹ், அஹ், திருப்- திருப்தி உங்க பேரு? அஹ், திருப்தி.
Trupti.
விஜய் ஆண்டனி அவர் கூட நடிச்சது எவ்வளவு லெவல்ல திருப்தியா இருந்தது? என்ன ஃபீல் பண்றீங்க?
Sorry, I didn't understand.
தமிழ்ல திருப்தின்னா சாட்டிஸ்ஃபைட்.
Yeah.
எந்த லெவலுக்கு இருந்தது?
Oh, how satisfied? Yeah. Uh, he, I'm waiting for him to listen. Yeah. Uh, so as I said earlier also, it was incredibly satisfying, uh, experience working with the entire team and Vijay sir, of course. Uh, being my first, I mean, this is a first feature film for me. I had never imagined that I would get casted in, in a film with such great passionate people. Um, so yeah, I mean, it is, it is really very satisfying and humbling at the same time. Um, I'm just truly grateful to the entire team, Vijay sir, Arun sir. Yeah.
Director sir, sir படத்தை கே எஸ் ரவிக்குமார் சாருக்கு போட்டு காட்டுனீங்களா? அதான் முன்னாடி எடுத்த படங்களுக்கும் இந்த படங்களுக்கும்.
Thank you. வாங்க வாங்க, உங்க பேரு வந்து போச்சு. பத்மா அவர்கள் வந்து ஆமைக்கு மாலை போ வரேன் வரேன் சார், வரேன் சார். அஞ்சு அந்த பக்கம் நிற்கிறேன் சார்.
ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே வீடியோ பதிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you தம்பி தம்பி. எஸ். ஸோ இன்னிலிருந்து பத்மா மேடம், ஆமை புகுந்த வீடு அமீனா புகுந்த வீடு இந்த படம் வந்து தமிழ்ல தூக்குறோம். நம்மளாம் ஒர்க் பண்றோம். Okay, thank you thank you. So இந்த ஆமைனால தான் படம் ஹிட்டா இருக்குல்ல Morgan. Thank you so much, thank you.
Thank you sir, thank you so much.
அப்புறம் அப்புறம் இந்த நிகழ்ச்சியை வந்து வழக்கமா கேக் வெட்டி கொண்டாடுவாங்க இல்லையா? நம்ம வந்து வித்தியாசமா பிரியாணி வெட்டி கொண்டாடுறோம். ஓகே, பிரியாணி கொண்டாடுறோம்.
ஆஹா, நிறைய moments நமக்காக கொடுத்துட்டே இருக்காரு. அந்த வரிசையில இதுவும் இருந்தது. பிரியாணி வெட்டி கொண்டாட போறோம். ஒட்டுமொத்த குழுவும் இணைஞ்சு இப்ப நமக்காக பிரியாணி வெட்ட போறாங்க.
லைட்டர் சார், லைட் வச்சிருக்காங்க யாராவது? லைட்டர் யார்ட்டையா இருக்கா sir? Lighter lighter madam, lighter யார்ட்டையாவது? தம்பி lighter sir. Thank you sir, thank you, thank you sir. Sir உங்க பேர் சார்?
சோ ஒட்டுமொத்தமாக குழு இணைஞ்சு இந்த பிரியாணி வெட்டணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசையாக இருக்கு.
சார் சார் நீங்களே வெட்டுங்க யாராவது வந்து. சரி, யார் தம்பி நீங்க வாங்கப்பா, நீங்க தான். சரி சரி சரி, thank you. நீங்க ஊதுறீங்களா? ரெடியா?
Ready?
சரி, நீங்க ஊதுங்க, நீங்க ஊதுங்க. தம்பி நீ ஊதுப்பா, ஊதுப்பா. Thank you thank you.
Happy birthday to our favorite Vijay Antony sir. மீண்டும் அவருக்கு ஒரு பெரிய விஷஸ்.
Spoon spoon இருக்கா தம்பி? என்னப்பா ஸ்பூன் வந்துட்டு ஒரு நிமிஷம். இம்தியாஸ், you want peas? You want peas or rice? Rice, okay. Veg vegetarian, non vegetarian? Non vegetarian only. Okay. Please, இங்கே ஸ்பூன் கொடுங்க, கையில கொடுக்க முடியுமா? ஆ, எஸ் தம்பி. சரி, ஆடி அமாவாசையா பிரியாணி பிரியாணி தம்பி ஸ்பூன் இல்லாம பிரியாணி கொடுத்துருக்கீங்கப்பா, என்னப்பா ஆர்கனைஸ் பண்ணீங்க ஈவெண்ட்டை? ஒரு நிமிஷம் கையில விட்டுலாமா?
இது வந்துட்டே இருக்கு சார். I think நம்ம கட் பண்றதுக்குள்ள.
டைம் ஆகுனா சொல்லி சொல்லுங்க, கையில எடுத்து விட்டுருங்க, வெயிட் பண்றாங்க.
ஆமா,
ஸ்பூன் இல்லையா தம்பி? யா யா
எல்லாருமே சேர்ந்து நம்மளோட விஜய் ஆண்டனி சாருக்கு மீண்டும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இன்னும் many many more films to come. Twenty fifth film ஒரு பிளாக் பஸ்டராக அமையணும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த குழுவின் சார்பாக, ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களின் சார்பாக வாழ்த்துக்கள்.
பிரபு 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 வாங்க, டைரக்டர் பிரபு சார். சார் வாங்க please come. Do picture Shelly please come. ஷெல்லிக்கு பெரிய பீஸ் வந்துச்சு தம்பி, இதுப்பா ஷெல்லி சாரி பீஸோட வந்திருக்கு ஷெல்லி சார். உங்க ரிப்போர்ட் இருக்கு சார். நீங்க தம்பி வாங்க, கவிதா மேடம் வாங்க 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 ப்ளீஸ் வாங்கப்பா வாங்க please come. Okay thank you. Yeah thank you. Play வந்துட்டீங்களா? அனுப்பி மட்டும் பீஸோட முந்திரி பருப்பு கூட தந்துடுறேன். Sorry sir sir thank you sir. Sir உங்களுக்கு தம்பி வாங்கப்பா, நீங்க ராசியா நான் எனக்கு வாங்க, மேலே வாங்க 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 வாங்க. உங்களை Thank you thank you
For the interruption. உங்களுக்காக சில நபர்கள் மேடைக்கு வந்திருக்காங்க.
sir வாங்க. Thank you thank you
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களா?
thank you thank you thank you thank you.